இன்னைக்கு நாம என்ன இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரஷ்ய தேசத்தில் ஒரு ஆஃபீஸில் ஹியூமனாய்ட் ரோபோட் என்று சொல்லக்கூடியதான ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ராய்டர்ஸ் அப்படிங்கிறதான செய்தி நிறுவனத்தின் மூலமாக வந்ததான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஆஃபீஸில் கிளர்க்குக்கு பதிலாக ஒரு மனிதனைப் போலவே இருக்கக்கூடியதான ஒரு ரோபோட், இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடியதான ஒரு ரோபோட்டை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த செயற்கை நுண்ணறிவு ரோபோட் மனிதனுக்கு பதிலாக செயல்பட தொடங்கும். இதை குறித்து ஏற்கனவே நாம் நிறைய தகவல்களை பல விதத்தில் தந்திருக்கிறோம். இது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு. இந்த ஹியூமனாய்ட் ரோபோட் இருக்கிறதே, இது மனிதனுக்கு பதிலாக எல்லா வேலையும் செய்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆஃபீஸ் ஒர்க் அத்தனையும் அது செய்து விடுகிறது. இதன் மூலமாக ஒரு ஆல்டர்னேட்டை அவர்கள் உருவாக்குறார்கள். என்ன ஆல்டர்னேட் உருவாக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த வைரஸ் இப்போ இருக்கு, மனிதனிலிருந்து மனிதனுக்கு அது பரவுகிறது. இதான் இப்போ பிரச்சனையே. இப்போ மனிதனுக்கு பதிலாக ஒரு மிஷினை கொண்டு வந்துட்டோம்னா அதன் மூலமாக பரவாது. இந்த மாதிரி ஒரு மிக மிக முக்கியமான பேண்டமிக் டைம் நாம் அதை தடுக்க முடியும். அது மாத்திரமல்ல, மனுஷனை நாம் பயன்படுத்தும் போது நம்ம மனுஷர்கள் வந்து போராட்டம் நடத்துவாங்க. அவர்களுக்கு வந்து சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான உணவு, இருப்பிடம், குடும்பம், அதற்கான செலவுகள் இவ்வளவும் இருக்குது. இது எல்லாத்தையுமே இந்த ஹியூமனைட் ரோபோட் வழியாக நாம் நிறுத்த முடியும். அவங்களுடைய கனவு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு க்ரௌடு தான் இந்த பூமியில் இருக்கணும். இந்த பூமியானது 700 கோடி மக்களை தாங்கக்கூடிய அளவிற்கு கிடையாது. அது வந்து ஒரு சொற்ப இனத்தை தான் தாங்குற அளவுக்கு இருக்குது. அதனுடைய வளங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் நம்ம இதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா ஆண்டவர் மனுஷன் இந்த பூமியில நிரம்புவதற்கு தேவையான இடம் கொடுத்திருக்கிறார். ஆனா மனுஷன் இடம் பத்தாது அப்படின்னு சொல்லி மனுஷனை மனுஷன் அழிக்க தொடங்குகிறான். சரி, இந்த ஹியூமனைட் ரோபோட் என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது வேதத்தின்படி எங்கே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களிலே இந்த மிருகத்தை குறித்து, அதாவது பேசு பார்க்கக்கூடிய மிருகத்தை குறித்து 15வது வசனத்தில், வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், மேலும் அந்த மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் அந்த சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டதுன்னு இருக்கு. இப்போ அந்த தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறிவிட்டது. ஏற்கனவே இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட சைனாவில் டிவியில் நியூஸ் வாசிக்கிறத பார்த்தோம். இந்தியாவில் கூட அது மாதிரி காரியங்கள் செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே கேரள மாநிலத்தில் அசிமவ் டெக்னாலஜியோட ஒரு ரோபோட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சேர்த்ததை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போ அதே கேரளா டிபார்ட்மெண்ட்ல இன்னொரு அட்வான்ஸ்ட் செஞ்சிருக்கிறாங்க கவர்மெண்ட்ல. என்ன கவர்மெண்ட்ல இல்லை, தனியார் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஆக்குமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதான ரியாலிட்டி, ஆக்குமெண்ட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு தொழில்நுட்பம். அதாவது இப்போ ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. இந்த ஆன்லைன் கிளாஸ் நடக்கும்போது டீச்சர் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, பசங்கள்லாம் வெவ்வேறு இடத்துல இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் வீடியோவில் பார்க்குறோம். ஒரு சிலர் வீடியோவை மியூட் பண்ணிடுறீங்க, ஒரு சிலர் ஆடியோ கூட மியூட் பண்ணிடுறீங்க. என்ன நடக்குதுன்னு தெரியாது. இதுக்கு காரணம் என்ன? லைவாக நம்ம கிளாஸை பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடியதான ஒரு இன்ட்ராக்ட் பண்ணக்கூடியதான விஷயங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கும்போது இருக்க மாட்டேங்குது. பிள்ளைகளுக்கு போர் அடிக்குது. ஸோ இந்த பிள்ளைகளை எப்படி இதுக்குள்ளே இன்வால்வ் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சதனுடைய விளைவு இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்குமெண்ட் ரியாலிட்டி. அதாவது இப்போ பூமி அப்படின்னா ஒரு 3Dல அந்த பூமியே வரும், அந்த டீச்சருக்கு பக்கத்துல வரும். இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க. இப்போ ஸ்பேஸ் அப்படின்னா வானத்தில் அந்த ஸ்பேஸ் அது அங்கே வரும். இதுக்கு பேர் ஆக்குமெண்ட் ரியாலிட்டி. இதுலேயே இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் இருக்கு, விர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படின்னு இருக்கு. அதாவது ஒபாமாவோ அல்லது ட்ரம்ப் அமெரிக்காவில் இருக்கிறாருன்னா அவரை மாதிரியே ஒரு உருவத்தை இங்கே, அங்கே அவர் என்ன பேசுகிறாரோ இங்கே வர வைக்க முடியும். இந்த தொழில்நுட்பத்துக்கு பேர் விர்ச்சுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 3D டெக்னாலஜியோட இந்த ஆக்குமெண்ட் ரியாலிட்டி ப்ளஸ் இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி, இந்த ஹியூமனைட் ரோபோட், இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னா, கடைசி காலத்தில் முழு உலகத்தையும் ஒரு சர்வாதிகாரி நடத்தும் போது அந்த சர்வாதிகாரியை உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கடவுளாக வணங்க வேண்டும். இவ்வளோத்துக்கு பின்னாடியும் ஒரு லைன் தாங்க இருக்கு. என்ன லைன்? இந்த பூமியினுடைய தேவன் இயேசு கிறிஸ்துவா பிசாசா? ஆதாம் கையிலிருந்து பிசாசு வாங்கியிருந்தான், பிசாசை ஜெயிச்சு இயேசு வாங்கிட்டார். இப்போ பூமியின் ராஜாக்களுக்கு அவர்தான் அதிபதி அப்படின்னு வெளிப்படுத்தல் 1:6 சொல்லுது. இப்போ மீண்டும் இந்த பூமியை ஆள வேண்டும் என்பதுதான் பிசாசினுடைய நோக்கம். அதற்கு ஒரு கூட்டத்தை அவன் தயார் செய்து கொண்டிருக்கிறான். அந்த கூட்டத்துக்கு தலைவராக தன்னுடைய மகன் ஆன்டி கிரைஸ்டை கொண்டு வரப்போகிறான். அந்த உலகத்தை ஆளுகை செய்வதற்கான டெக்னாலஜி தான் இவ்வளவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ அதோடைய அட்வான்ஸ்ட் இப்போ வந்திருக்குது. அதுதான் ரஷ்யாவிலையும் செய்கிறாங்க, கேரளாவிலையும் செய்கிறாங்க, இப்போ உலக நாடுகள் எல்லாவற்றிலும் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள்.